Director Rajakumaran sir வந்து இரண்டு டேரக்டர்களை குறிப்பிட்டு சொல்லி அவங்க படம்லாம் கர்ண கொடூரமாக இருக்குப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. யார் அந்த இரண்டு டேரக்டர் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, டேரக்டர் vetrimaaran மற்றும் டேரக்டர் paranjith. இவங்க ரெண்டு பேருடைய டைரக்ஷனில் வர படம்லாம் வந்து ரொம்பவே கொடூரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் சொன்னதாவது என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இது வரைக்கும் பெரிய டேரக்டர்னு சொல்கிற வெற்றிமாறனோட எந்த படத்தையும் முழுசாக பார்த்ததில்ல. அவர் படத்தில் வர கேரக்டர் எல்லாம் கொடூரமாக இருக்கும். எரிச்சலாகி ஒரு ரெண்டு ரீலுக்கு மேலே கூட படத்தை பார்க்க முடியாமல் ஆஃப் பண்ணிடுவேன். அதே மாதிரி ரஞ்சித்தோட அட்டகத்தி படத்தை மட்டும் நான் வந்து பார்த்துருக்கேன், ஜாலியாக இருந்துச்சு. ஆனால் அவரோட மற்ற படங்களை பார்த்தது கிடையாது. ஏன்னா பார்க்குற அளவுக்கு இல்லை, என்ன சிந்தனையோ தெரியல, அவங்க படமெல்லாம் கர்ண கொடூரமாக இருக்குப்பா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வேகமாக பரவிக்கிட்டு இருக்கு. பல பேர் ராஜ்குமாரனுக்கு வந்துட்டு ஆதரவாகவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஒரு சில பேர் எதிர்ப்பும் தெரிவிக்கிறாங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.